சிபிஐ இயக்குநராக இருந்த அலோக் வர்மா மீது பல்வேறு ஊழல் புகார்கள் எழுந்ததால் அவரை கடந்த ஆண்டு அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி கட்டாய விடுப்பில் செல்லுமாறு மத்திய அரசு உத்தரவு பிறப்பித்தது. இதை எதிர்த்து அலோக் வர்மா தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் முறையிடப்பட்டது. பல்வேறு கட்ட விசாரணைகளுக்கு பின்னர் தேர்வுக்குழுவால் சிபிஐ இயக்குநர் பதவியில் நியமிக்கப்பட்ட ஒருவரை அந்த தேர்வுக்குழுவை கலந்தாலோசிக்காமல் கட்டாய விடுப்பில் அனுப்பியிருக்க கூடாது என உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் தலைமையிலான அமர்வு கடந்த எட்டாம் தேதி தீர்ப்பு வழங்கியது. அவர் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகள் குறித்து பிரதமர் மோடி தலைமையிலான தேர்வுக்குழு ஒரு வாரத்தில் முடிவெடுத்துக் கொள்ளலாம் என்றும் அலோக் வர்மா சிபிஐ இயக்குநர் பதவியில் தொடரலாம் என்றும் உச்சநீதிமன்றம் தனது தீர்ப்பில் கூறியிருந்தது. இதன் தொடர்ச்சியாக கடந்த ஒன்பதாம் தேதி அலோக் வர்மா மீண்டும் சிபிஐ இயக்குநராக பொறுப்பேற்றுக் கொண்டார். அலோக் வர்மா மீதான வழக்கை விசாரித்த காரணத்தால் தேர்வுக்குழுவிலிருந்து தார்மீக அடிப்படையில் விலகிக் கொள்வதாக தலைமை நீதிபதி ரஞ்சன் கோகாய் அறிவித்தார். தனது பிரதிநிதியாக உச்சநீதிமன்ற நீதிபதி ஏ கே சிக்கிரியை தேர்வுக்குழுவில் நியமித்தார் தலைமை நீதிபதி. இந்நிலையில் ஒன்பதாம் தேதி இரவு பிரதமர் மோடி தலைமையிலான தேர்வுக்குழு அலோக் வர்மா விவகாரம் தொடர்பாக ஆலோசனை நடத்தியது. அதில் எந்த முடிவும் எட்டப்படாத நிலையில் நேற்று இரவு மீண்டும் ஆலோசனை நடைபெற்றது. பிரதமர் மோடி தவிர்த்து மக்களவை எதிர்க்கட்சித் தலைவரான மல்லிகார்ஜுன கார்கே, சிக்கிரி ஆகியோர் நடத்திய ஆலோசனையில் ஊழல் புகார்கள் காரணமாக அலோக் வர்மாவை சிபிஐ இயக்குநர் பதவியிலிருந்து நீக்கலாம் என தெரிவிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் இதற்கு மல்லிகார்ஜுன கார்கே எதிர்ப்பு தெரிவித்ததுடன் அலோக் வர்மாவிடம் விளக்கம் கேட்கலாம் என கூறியதாக தெரிகிறது. ஆனால் பிரதமர் மோடியும் நீதிபதி சிக்கிரியும் அலோக் வர்மா மீது முறைகேடு புகார்கள் இருப்பதால் அவரை சிபிஐ இயக்குநர் பதவியிலிருந்து நீக்குவதே சரியான நடவடிக்கையாக இருக்கும் என கூறியதாக தெரிகிறது. இதையடுத்து பெரும்பான்மை உறுப்பினர்கள் முடிவின்படி அலோக் வர்மாவை சிபிஐ இயக்குநர் பதவியிலிருந்து மத்திய அரசு நீக்கி நடவடிக்கை எடுத்துள்ளது. இதனிடையே மல்லிகார்ஜுன கார்கேவின் அலோக் வர்மா ஆதரவு நிலைப்பாட்டை மத்திய அமைச்சரான பியூஷ் கோயல் விமர்சித்துள்ளார். பிரதமர் மோடி தலைமையிலான தேர்வுக்குழுவால் சிபிஐ இயக்குநராக அலோக் வர்மா நியமிக்கப்பட்ட போது அவருக்கு எதிராக குரல் கொடுத்த கார்கே தற்போது அவருக்கு ஆதரவாக குரல் கொடுப்பதாக குறிப்பிட்டுள்ளார். ஆனால் காங்கிரஸ் கட்சியின் அதிகாரப்பூர்வ டுவிட்டர் பக்கத்தில் முறைகேடு புகார்களுக்கு விளக்கமளிக்க அலோக் வர்மாவுக்கு வாய்ப்பளிக்காமல் அவரை சிபிஐ இயக்குநர் பதவியிலிருந்து நீக்கியதன் மூலம் ரஃபேல் முறைகேடு விவகாரத்தில் விசாரணைக்கு பிரதமர் அஞ்சுவதாக விமர்சனம் முன்வைக்கப்பட்டுள்ளது. இதேபோல் ராகுல் காந்தி வெளியிட்டுள்ள டுவிட்டர் பதிவில் ரஃபேல் விவகாரத்தில் இந்திய விமானப்படையில் இருந்து முப்பதாயிரம் கோடியை திருடி அனில் அம்பானியிடம் பிரதமர் கொடுத்து விட்டதாக குறிப்பிட்டுள்ளார். சிபிஐ இயக்குநரை அடுத்தடுத்து இரண்டு முறை நீக்கியதன் மூலம் சூழ்நிலை கைதியாக பிரதமர் மாறிவிட்டார் என்றும் ராகுல் விமர்சித்திருக்கிறார். Rajasekar, news seven Tamil, Chennai.